இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்குறது கரிசாலை. கரிசாலை இல்லை கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. கபம் அகற்றுதல், வழலை அகற்றுதல்னு சொல்லுவாங்க. சைனஸ் நோயை குணப்படுத்தும், சளி இருமல் குணப்படுத்தும். இது அகத்தியர் வந்து எவ்வளோ எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, தின்ற கரிசாலை திரை மாற்றும், தின்ற கரிசாலை நரை மாற்றும், தின்ற கரிசாலை தேகம் என்றும் சிறுபிள்ளை தானே அகத்தியர் பெருமான் சொன்னது. வடலூர் வள்ளல் பெருமான் சொல்றது, அனந்த காலம் போய் யோகியிடம் இருந்து தொண்டு செய்தால் கூட இந்த மூலிகை பிரயோஜனம் சொல்ல மாட்டார்கள். திருமூலர் எழுதிய கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலிலிருந்து கரிசாலை சாற்றுடன் காராவின் பசுனை சேர்த்து காய்ச்சி ஏரண்ட உள்நாக்கில் தடவி வந்தால் வயலை நோய் நீங்கும், பாசியோகம் சித்தியாகும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இதில் தங்க சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. இது ஒரு காயகற்ப மூலிகை. நுரையீரலை சரி செய்யும், மார்பு சளி இளநரையை போக்கும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளை வெட்டு தோல் நோய் சரி செய்யும், கல்லீரல் மண்ணீரலை பலப்படுத்தும், கண் சம்பந்தமான பிரச்சனையை சரி செய்யும். இது ஒரு சர்வலோக நிவாரணி. எல்லாரும் சாப்பிடலாம். குழந்தை முதல் பெரியவர்கள் வரை எல்லோரையும் குணப்படுத்தும் தன்மை இந்த மூலிகைக்கு உண்டு. கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியில் எப்படின்னா பாண்டு மர்தனி, வசீகரி, சாயமர்தினி, கையாந்தகரை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை பொற்றலை கையாந்தகரை அப்படின்னு சொல்லுவாங்க. கரிசலாங்கண்ணியில் இரண்டு இருக்குங்க. ஒன்று வெள்ளை கரிசாலை, இன்னொன்று மஞ்சள் கரிசாலை. இதை மறக்காம இதை பார்த்துட்டு இருங்க, உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ள பதிவு. பாண்டு மருதினி என்பது இரும்பு சத்து குறைபாட்டால் வரும் இரத்த சோகை நோய்களை குணப்படுத்தும். சாயமர்தினி என்பது காசநோய் சம்பந்தமான நோயை குணப்படுத்தும். வசீகரி என்பது உடலில் உள்ள அசுத்தங்களை நீக்கி முகத்தை பிரகாசத்தை உண்டாக்கும். காயசித்தி என்பது நீண்ட காலம் இளமையாக வைத்து இருக்கும். இதுல இரும்பு சத்து, vitamin A, vitamin B, phosphorus, calcium, கொழுப்பு, தாது பொருட்கள், மாவு பொருட்கள் உள்ளது. ரத்தத்தை சுத்தி செய்யுங்க, கொழுப்பு தங்க விடாதுங்க. கரிசாலை, அதாவது வள்ளலார் கூறியது இப்ப நம்ம அடுத்தது பார்ப்போம். கரிசாலை சாப்பிடும் முறை.
கரிசாலை வெறும் வயிற்றில் தான் உண்ண வேண்டும். ஐந்து இலைக்கு மேல் சாப்பிடக்கூடாது. இது ஒரு உஷ்ணம் நிறைந்த மூலிகை. இதை சாப்பிட் இதை எப்படி சாப்பிடணுங்கிற முறை பாருங்க. சாப்பிட்டால் வெந்நீர் அருந்த வேண்டும். இதை சாப்பிட்டால் உடல் உஷ்ணமானால் நெய் அல்லது பால் சாப்பிட வேண்டும். காலையில் வெறும் வயிற்றுல தாங்க ஐந்து இலையை மென்று சாப்பிடணும். இதை சாப்பிட்டா இரவில் தயிர் போட்டு சாப்பிடக்கூடாதுங்க. பகலில் உறங்கக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் தாம்பத்தியம் வைக்க வேண்டும். தவயோகம் ஞானம் எதுவும் செய்யாமலே மூன்று அல்லது நான்கு வருடத்துக்குள் நெற்றிக்கண் திறந்து மேல்நிலை விளக்கம் தானாக வரும். இது கரிசாலை பயன்படுத்தும் முறை அப்படின்னு வள்ளலார் வள்ளல் பெருமான் வடலூர் வள்ளல் பெருமான் சொன்னதுங்க. க கரிசாலை பச்சையாக கிடைக்கவில்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட பொடி பண்ணி வாங்கிக்கோங்க. இது இந்த வழலை எடுக்கிறது எப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ சொல்கிறோம். ஒரு டீஸ்பூன் அந்த பவுடர் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஐந்து கரிசாலை எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சின்னது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. மூன்று டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வைத்து ஒரு டம்ளர் ஆனதும் காலை மாலை இரண்டு வேளையும் பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிடலாம். சளி சரியாகும், பித்தம் கபம் நீங்கும், கோழை நீங்கும், சைனஸ் சரியாகும். கோழை சளியை நீக்கும் முறையை வந்து மறுபடியும் சொல்றேங்க. ஐந்து இலையை மென்று கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஐந்து இலையை மென்று கையில் எடுத்துக்குங்க. ஐந்து இலையை மென்று சாறை விழுங்குங்கள். மென்று கையில் எடுத்த விழுதை இரண்டு விரல் இல்லைன்னா ஒரு விரல் எடுத்துக்குங்க. ஆள்காட்டி விரலை கொண்டு தொண்டையில் உள்ளே தடவணும். தொண்டை உள்ளே பார்த்தீங்கன்னா உள்நாக்கு இருக்கும். அந்த எடுத்த கையில் எடுத்த அந்த சாத்தை உள்நாக்கில் அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படிங்கன்னா அப்படியே தடவி அந்த விரல் ஃபுல்லாக போகணுங்க. ஆள்காட்டி விரல் ஃபுல்லாக போய் உள்நாக்கில் போய் தடவணும், டச் ஆகணும். டச் ஆகி இப்படி சுற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அப்படியே சளி அப்படியே நூல் மாதிரி கையிலே சுற்றி வருங்க வெளியில். நீங்கள் அப்படியே பார்க்கலாம். நம்ம தலையில் இருக்கக்கூடிய அந்த பித்தம் ஃபுல்லாகவே அப்படியே வாய் வழியே அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் வாமிட்லாம் வராதுங்க. அப்படியே வந்திருந்தா கூட அது பித்த வாந்தியாக தாங்க இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது வந்து இப்படி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தலையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனையும். மறுபடியும் ஐந்து இலையை எடுத்து வாயில் மென்று இருபுறமும் சுற்றினால் நாறு போல நூல் போல வரும். மூன்று முறை அல்லது நான்கு முறை செய்யலாம், சைனஸ் சரியாகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து ஆணிவேர் இருக்கிற இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பானது. அதாவது தனியாக நல்லா வெயில் படக்கூடிய இடத்துல தனியாக இருக்கிற இந்த கரிசலாங்கண்ணிக்கு காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னும் நல்லா சிறப்பாக இது வந்து செயல்படும். என்றும் இளமையாக இருக்குங்க. உடலை உரமாக்கும், இருமல் சளி சரி செய்யும், தோல் நோய் ஜுரம் காமாலை வராது, உடல் பருமனை குறைக்கும், கல்லீரல் இரத்த நோய் வராது, நரம்பு மண்டலத்தை வலுவாக்கும், பெருங்குடலை சுத்தம் செய்யும், இருதய வீக்கம், குஷ்டம், காமாலை, உடல் வீக்கம், உடல் வெளுப்பு, வயிறு பிரச்சனையை சரி செய்யும். கரிசாலை இலைப்பூ தண்டு ஜூரணம் செய்து சாறை எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், சளி சரி செய்யும். தேங்காய் எண்ணெயில் மஞ்சள் கரிசாலை போட்டு சூடு செய்து காய்ச்சி நாம் தலைவில் தடவி வரலாம். உடல் உஷ்ணம் குறையும், முடி நரைக்காமல் உதிராமல் இருக்கும். வாசி யோக வாசல் திறக்கும். கரிசாலை சாறும் பசு நெய்யும் சம அளவில் எடுத்துக்கோங்க. எடுத்து காய்ச்சி உள்ள காய்ச்சி ஒரு சின்ன சின்ன கோலி உருண்டை மாதிரி சின்னதாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு நம்ம உள்நாக்கில் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பசுநெய் சுத்தமான பசுநெய்யாக இருக்கணுங்க. அதில் தான் காய்ச்சணும். ரெண்டுத்தையும் சம அளவு காய்ச்சுங்க. சின்ன சின்னதாக கோலி உருண்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க, அதை விட கம்மியாகவே உள்நாக்கில் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சளி சரியாகும். சைனஸ் பிரச்சனையிலேருந்து அனைத்து பிரச்சனையும், தலைவலி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் சரியாகும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.